எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு டைம் கேட்குறப்போ ஓகே, ரெண்டாவது டைம் கேட்குறப்போ ஓகே. தினம் தினம் இந்த மாதிரி செய்தி காதில் வாங்கும்போது ரொம்ப மன உளைச்சல் ஆகுது, கோவம் கோவமாக வருது. அப்போ தான் நம்ம உள்ளேருந்து ஆழ் மனசுலேருந்து ஒரு கேரக்டர் வெளியே வரும்ல, இந்த அந்நியன் மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரி நமக்கு வெளியே வருது. ஆமாங்க, என்னன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆயுத பூஜைங்க. ஆயுத பூஜைக்கு ஒரு நல்லபடியாக என்னால் ஒரு வாழ்த்து கூட யார்ட்டும் சொல்ல முடியல. ஏன்னா இது இப்போ சொல்கிற விஷயம் வந்து சின்ன விஷயமா உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த செய்தி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த உலகத்தில் இவ்வளோ வக்கரம், இவ்வளோ ஆணவம், இவ்வளோ வெறி பிடிச்சி அலையுது, இந்த உலகம் என்ன நிலைமைக்கு போக போகுதுன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குங்க. என்னென்னா, ஆந்திராவிலேருந்து காய்கறி ஏற்றிட்டு வந்த லாரி திருவண்ணாமலைக்கு வருது. திருவண்ணாமலையில் அந்த மார்க்கெட்டில் அந்த காய்கறிகளை இறக்கி வச்சுட்டு போகிறதுக்காக வருது. அதில் ஒரு டிரைவரு, ஒரு ஆண், அக்கா தங்கச்சி, 2 பெண்ணு. அவரும் அந்த டிரைவரும் அண்ணன் தான் நினைக்கிறேன், கூட பிறந்தவங்க தான் நினைக்கிறேன், கூட பிறந்தவங்க. அதை தெளிவாக அந்த செய்தியில் சொல்லலை. 3 பேர் வராங்க. 3 பேர் அந்த லாரியில் வந்துட்டு திருவண்ணாமலை மார்க்கெட்டில் அந்த காய்கறிலாம் இறக்கி வச்சுட்டு திரும்பி ரிட்டன் ஆந்திராவுக்கு போதும்போது, ஏந்தல்ன்ற திருவண்ணாமலைக்கும் ஆந்திராவுக்கு இடையில அந்த பார்டரில் இருவழிச்சாலையில் போகும்போது அந்த ஏந்தல்ன்ற பகுதியில் இந்த நோந்து காவல்துறை பண்ணுவாங்களே, நாய்ங்க நோந்து காவல் வேலை பார்ப்பாங்களே, அவங்க அந்த லாரியை மறித்து விசாரிச்சிருக்காங்க. எங்கே போயிட்டு வரீங்க இந்த டயத்தில் அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்ச வரைக்கும் ஓகே, விசாரிச்சுட்டு உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இல்லாட்டி நீங்கள் அனுப்பிச்சி விட்டுறலாம். ஆனால் அந்த நாய்ங்க, உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி நாய்ங்களால தான் காவல்துறைக்கே அசிங்கமாக இருக்குது. படித்து இவங்களே இப்படி ஒரு பொறுப்பில் இருக்கிறப்போ, அதிகாரத்தில் இருக்கிறப்போ அந்த அதிகாரத்தை நீங்கள் தவறாக யூஸ் பண்ணும்போது தற்கூரி நாய்கள், படிக்க தெரியாத முட்டாளுங்க எந்த மாதிரி அதை பயன்படுத்துங்க. அப்படி பார்த்தா படிக்காதது கூட தான் ஒழுக்கம், நீதியாக கரெக்டாக இருக்குது. இந்த படித்த இந்த அந்த அரசு அதிகார பொறுப்பில் இருக்கிற எல்லாருமே இப்படி தான் இருக்கீங்க. உங்களை என்ன பண்ணுறது? அந்த ஆள் அக்காவும் தங்கச்சி அந்த டிரைவரு 3 பேர் இறக்கி விசாரிச்சுட்டு அந்த தங்கச்சியை மட்டும் அவங்க அக்காவும் அந்த அண்ணனையும் விட்டுட்டு, தங்கச்சி 18 வயசு அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளையை மட்டும் அவனுடைய டூ வீலரில் வலுக்கட்டாயமாக ஏற்றிட்டு போகிறான். எப்படி வலுக்கட்டாயமாக ஏற்றிட்டு போகிறான். ஏற்றிட்டு நடுக்காடு சுடுகாட்டுக்கிட்ட போய் நின்று அந்த பிள்ளைக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அந்த ஆளு பேர் சுரேந்தர். அவன் பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பிள்ளையால் கதை கத்துது, இருந்தாலும் நடுக்காடு சுடுகாடு அவன் பண்ணிட்டு இன்னொரு நோந்து போலீஸ் சுரேஷ் அவனுக்கு ஃபோன் பண்ணி நீயும் வா, நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டுருக்கான். டேய், அந்த இடத்துல உங்கள் அக்கா, உங்கள் தங்கச்சி, உங்கள் அம்மாவை நினச்சி பாருங்கடா. அப்படி என்னடா உங்களுக்கு காம கொடூரம், அப்படி என்னடா காம வெறி பிடிச்சி அலைகிறீங்க? ஒரு 5 நிமிஷம் இதுக்காக உன்னுடைய மான மரியாதை உன்னால் எத்தனை பேருக்கு முன் உதாரணமாக நீ இருக்கணும். ஆனால் நீ உன்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு முன் உதாரணமாக நீங்கள் இருக்கீங்க.
அந்த புள்ளைய அங்கேயே விட்டுட்டு வந்துட்டானுங்க எல்லாம் பண்ணிட்டு. அந்த புள்ள நைட்டு ஃபுல்லாக நள்ளிரவு 12 மணி இது நடந்தது. மறுநாள் 4 மணி வரைக்கும் இருக்குது. அந்த ஏரியாவில் பால் கறக்க வந்தவர் என்னம்மா இந்த தளத்தில் தனியாக இருக்குன்னு சொல்லி விசாரிச்சு அந்த புள்ள எல்லாத்தையும் சொல்லுது. அந்த பிள்ளையை கொண்டு போய் திருவண்ணாமலை அரசு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இப்போ அந்த பிள்ளை நல்லா இருக்கு. இவன் ஏன் சொல்ல வரேன்னா, இவங்கள மாதிரி ஆளுகனால தான் மற்ற காவல்துறைக்கும் மற்ற அரசு அதிகாரிகளுக்கும் கெட்ட பேர். இவங்களை என்ன பண்ணலாம் அதை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னென்னா இந்த மற்ற விஷயம் எனக்கு மற்றது கூட எனக்கு வலிக்கும், ஆனால் அதை நினைக்க மாட்டேன். இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு ஒன்றுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அக்கா என் கூட பிறந்தது ஒரு பொண்ணு, என்னை பெற்றவளும் பொண்ணு தான். அதே மாதிரி எல்லாருக்கும் பொண்ணுங்களை மதிக்க தெரியணும் ஃபஸ்ட்டு, சரியா? இந்த மாதிரி நாய்ங்களை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். கஷ்டமாக இருக்குங்க, முடியல.